இன்னைக்கு பழனிமலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் போன்ற கோயில்களில் பூஜை பண்றாங்களே சிவாச்சாரியார்கள், அவங்களுக்கு எப்படி முருகனை பூஜை பண்ணணுங்கிறது ஒரு ஆகமம் இருக்கு. அது பேரு கந்த காலோத்திர ஆகமம்னு பேரு. அந்த ஆகமத்தை தமிழ்ல உலகத்திலேயே முத முதல்ல மொழிபெயர்த்தவர் நம்முடைய வீழி சிவாக்கர யோகிகள் பரமாச்சாரிய சுவாமிகள், உள்ள இருக்கிற சுவாமி. இந்த சுவாமி தான் முத முதல்ல தமிழ்ல அதற்கு ஆகமத்தை மொழிபெயர்த்தார். இன்னைக்கு அந்த ஆகமம் தான் உலகம் முழுக்க பயன்பெறுகிறது. அதோடு மட்டுமல்லாம சந்நியாச தர்மம் அப்படின்னு உண்டு. நீங்கெல்லாம் சம்சாரி அப்படின்னு பேரு. மலையாளத்துல சம்சாரினா குடும்பஸ்தன் என்று பெயர். சந்நியாசம் என்று சொன்னால் நம்முடைய சுவாமிகள் ஆதீனகர்த்தர்கள் போன்றவர்கள், அவர்கள் சிஷ்யர்களாகிய நாங்கள், இங்க இருக்கிற துறவிகள், இவங்கெல்லாம் கல்லாடை என்கிற இந்த காஷாயத்தை புனைந்து நாங்கள் சிவபெருமானுக்காக திருமணத்தை வெறுத்து மனவாழ்க்கையை ஒழித்து சிவபெருமானுக்காக தொண்டு செய்கிற துறவிகள், சன்னியாசிகள் என்று பெயர்.